கலைஞரை நைட்டு கைது பண்ணுறாங்க. ஒரு வார இதழில் சறுக்கிய ஸ்டாலினா, ஏதோ பாலத்தில் சறுக்கிய ஸ்டாலினா ஏதோ ஒன்று கட்டுற மேம்பால ஊழல் சம்மந்தமாக உடனே ஒரு அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது.
மேம்பால ஊழல் கான்செப்ட்
கலைஞரை நள்ளிரவில் கைது பண்ணுறாங்க. அது நடந்த சம்பவம்லாம் தெரியும். இவர் பெங்களூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கார், ஓடி போகல, ரிட்டர்ன் வந்துட்டுருக்கார்.
வந்துட்டு இருக்காரு.
ஏன் சொல்கிறேன்னா, இவர் ஓடி போயிருந்தால் காலையில் இவர் இங்கே சென்னைக்கு வந்திருக்க முடியாது.
இல்லைண்ணா, அதுக்கு ஒரு காரணம் வேறு அந்த டைமில் சொல்லப்பட்டது என்னன்னா, வேளச்சேரியில் இருக்கிற அவரோட வீட்டுக்கு போகும்போது உதயநிதி அவர்கள் வந்து அன்றைக்கு வந்து அப்பா வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க வாங்கன்னு சொல்லி கூட்டு போய் அரெஸ்ட் பண்ண தான் வந்திருக்கீங்களா வாங்கன்னு கூட்டு போகும்போது அது எல்லாரும் தேடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் அதை வச்சு டக்குன்னு தலைமறைவுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததாக தான் அன்னைக்கு பேச்சு அடிபட்டது.
ஆமாம், அன்னைக்கு சோரேறி குதிச்சே போனாங்க, உதயநிதிலாம் கூட்டு போகல.
அதான்
இவர்கள் சோரேறி குதித்து உள்ளெல்லாம் போய் தேடினாங்க, ஒன்றும் இல்லை. அவர் அங்கே இல்லை, இருந்தால் தானே. அவர் பெங்களூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்காரு. வந்தவர் என்ன பண்ணுறாரு, நேராக ஜட்ஜிகிட்ட போய் ஆஜராகிறார். யாருன்னா ஜட்ஜி அப்போ அசோக்குமார்னு. அவர் வீடு எங்கன்னா கீழ்ப்பாக்கத்தில். பத்திரிக்கையாளர்லாம் இருக்காங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோலாம் இருக்குது.
இருக்கு, இன்னும் இருக்கு.
இவர் போய் ஆஜராகிறாரு. இவருக்கு சொந்த ஜாமீனில் இவரை ரிலீஃப் கொடுக்குறாங்க, ஜட்ஜி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் கலைஞர் மேட்ரு பெரிய மேட்ரு ஆயிடுச்சு. அதனால் கவர்மெண்ட்டு பின்வாங்கிடுச்சு. ஸ்டாலினையும் அரெஸ்ட் பண்ணல. ஏன்னா உயர்நீதிமன்ற ஜட்ஜி ஜாமீன் கொடுத்ததுனால எதுவும் இதாகலை, அரெஸ்ட்டும் பண்ணல. இதான் நடந்தது. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் அந்த ஓடி ஒளியிறது இது மாதிரிலாம் அந்த புசியானது மாதிரிலாம் கிடையாது. சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை வச்சுக்கிட்டு என்னென்ன வகையில் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற டீம்லாம் இருக்குது.